meiyazhagan அதாவது ரெண்டாயிரத்தி பதினெட்டாவது வருஷம் நைன்டி சிக்ஸ் அப்படிங்கிற ஒரு தரமான காதல் காவியத்தை கொடுத்த இயக்குனர் சா பிரேம்குமார். அவரோட இயக்கத்தில் தான் நம்ம karthi மற்றும் அரவிந்த் சாமி இந்த ரெண்டு பேரோட நடிப்பில் உருவாகி வெளியாகிற படம் meiyazhagan. நேற்று ரிலீஸ் ஆன இந்த படத்துக்கு பாசிட்டிவான விமர்சனங்கள் நிறைய குவிஞ்சிட்டு இருக்குது. அதாவது இந்த மாதிரி படத்தை தான் நாங்கள் எதிர்பார்த்தோம். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா வயலன்ஸு, ரத்தம், பிளட்டு, கத்தி, கபடா, இன்னொரு பக்கம் வந்து சாதிய படங்கள். இந்த ரெண்டுலேருந்து முற்றிலும் ஒளிஞ்சு நாங்கள் ஒரு பொழுதுபோக்காக வரோம்பா அப்படின்னு சொல்லி நிறைய ரசிகர்கள் புலம்புனாங்க. அவங்களுக்கெல்லாம் மிகப்பெரிய ஒரு ட்ரீட்டாக போன வாரம் லப்பர் பந்து அமைஞ்சது. பட் இந்த வாரம் meiyazhagan அமைஞ்சிருக்குது. ஸோ கண்டிப்பாக படம் பார்த்த ரசிகர்கள்லாம் நிறைவான ஒரு படத்தை பார்த்ததா சொல்லிட்டு இருக்காங்க. சரி, இந்த படம் வந்து சண்டை காட்சிகள் கிடையாது, டான்ஸு கிடையாது, பாட்டு, ஃபைட்டு, எந்த விதமான கமர்ஷியல் எலமெண்ட்ஸே கிடையாது, வில்லனும் கிடையாது, வில்லத்தனமான சூழல் கிடையாது. ஸோ இப்படிலாம் இருக்கும்போது தொடர்ந்து ஆக்ஷன் படங்களை நடிச்சிட்டு இருக்க நம்ம karthi இதுக்கு எப்படி ஒத்துக்கிட்டாரு அப்படிங்கிற ஆச்சரியம் ஒரு பக்கம் இருந்தாலும் கூட இந்த படத்துக்காக அவர் வாங்கிய சம்பளம் மிகப்பெரிய சம்பளம் அப்படின்னு தான் சொல்லப்படுது. ஏன்னா இந்த படத்தை தயாரித்ததே அவங்க தான். அவங்க மீன்ஸ் அவருடைய அண்ணனும் நடிகர் சூர்யாவுமான டூ டி என்டர்டைன்மெண்ட் நிறுவனத்தின் ஓனர் அப்படின்னு சொல்லலாம். சூர்யாவும் ஜோதியும் சேர்ந்து தயாரிச்சிருக்காங்க. இப்போ இந்த படம் தான் கிட்டத்தட்ட பெரிய அளவில் பட்ஜெட் கிடையாது. ரெண்டு பேர் படம் முழுக்க பேசுகிறாங்க பேசுகிறாங்க பேசிக்கிட்டே இருக்காங்க. ஸோ ஒரே ஒரு வீடு, ஒரு கல்யாண மண்டபம், அப்புறம் வாய்க்கா வரப்பு, தோட்டம், இது கிணத்தடி, இதுக்குள்ளேயே ஒட்டுமொத்த படத்தையும் முடிச்சதால் பெரிய அளவில் செலவே கிடையாது. ஆனால் இந்த படத்துக்கு செலவு என்னன்னு பார்த்தா நடிகர்களுக்கு கொடுக்கப்பட்ட சம்பளம், குறிப்பாக கார்த்திக்கு கொடுக்கப்பட்ட சம்பளம் அப்படிங்கிறது தான். அப்படி எவ்வளவு சம்பளம் karthi வாங்கியிருக்காருன்னா இருபது கோடி ரூபாய் இந்த meiyazhagan படத்துக்காக மெய்யழகனாக நடிக்கிறதுக்கு karthi வாங்கிய சம்பளம். ஸோ இந்த சம்பளத்துக்கு இந்த படம் ஒர்த்தா இல்லையா அப்படிங்கிறத நீங்களே கமெண்டில் சொல்லுங்கள்.